ரயில் விபத்து நடந்த இடத்தில் மீட்பு பணியில் ஈடுபட்ட ராணுவ பிரிகேடியர் ஜிப்பருடன் நமது செய்தியாளர் மதியழகன் நடத்திய கலந்துரையாடலை இனி பார்க்கலாம்.
Uh, How will total process of rescue will over, sir?
Uh, look, uh, as uh, you can see, it's a very bad accident to have occurred. Uh, the number of bogies of this train which got derailed, but the worst hit are uh, four bogies. Uh, these four bogies, what has happened is that uh, the bogies have gone over each other. So that is how they've got crushed under each other. And as a result of that, what has happened is that the complete structure of the bogies has collapsed. And the metal sheet with which these bogies are made has got condensed into a thick uh, metal plate. Now, when we started this operation somewhere at eight thirty in the morning today, the rescue operation, we realized that the people were uh, stuck under these metal sheets, and sometimes the gap was even less than six inches. And the only way to rescue those people was by using heavy-duty grass, uh, gas cutters. And uh, using a gas cutter uh, uh, very near to a human body is always a very, very uh, delicate thing. So we've gone on about it very, very deliberately. And uh, uh, ever since the morning, uh, our soldiers have pulled out nearly about uh, twenty-five odd uh, people, out of which five are confirmed that they were alive when we pulled them out. Uh, the remaining are being worked on uh, by the medical authorities. And uh, now what has happened is, if you see the way the trains are, uh, uh, train is derailed, from one side we've been able to pull out people, but there are uh, mangled bogies on the other side also. So the only way to rescue people from there is if we can tilt the train on the other direction. The present cranes available have not been able to do it. The railway crane is working, but it has a constraint because the railway line is disturbed. So we are reinforcing it with our own Indian Army's uh, recovery resources, which will be here within next half an hour. And I think we will be able to tilt uh, the bogies to the other direction after that, and uh, the rescue from the other side will start in about one and a half to two hours.
இந்த ரயில் விபத்தில் பலியானவர்கள் சிகிச்சை பெற்று வரும் கான்பூர் அரசு மருத்துவமனையிலிருந்து நமது செய்தியாளர் மதியழகன் அளித்த கூடுதல் தகவல்களை இனி பார்க்கலாம்.
நகர் பாட்னாவிலிருந்து மத்திய பிரதேச மாநிலம் இந்தூருக்கு சென்று கொண்டிருந்த விரைவு ரயிலானது இன்று அதிகாலை மூன்று மணி அளவில் உத்தரப்பிரதேச மாநிலம் கான்பூர் மாவட்டத்திற்கு உட்பட்ட புர்கயான் என்னும் இடத்தில் விபத்திற்குள்ளானது. இந்த விபத்திலிருந்து இருநூறுக்கும் மேற்பட்டோர் காயங்களுடன் மீட்கப்பட்டார்கள். அவர்கள் பல்வேறு மருத்துவமனைகளில் அனுமதி அளி அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. அவர்களில் சிலர் கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி ஒன்பது பேர் விபத்து நடந்த இடத்திற்கு பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய கான்பூர் மாவட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த எழுபத்தி ஒன்பது பேரில் மொத்தம் ஒன்பது பேருக்கு இங்கு தற்பொழுது சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மீதம் இருக்கக்கூடிய எழுபது பேரும் கான்பூர் நகரத்தில் இருக்கக்கூடிய மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இங்கு அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒன்பது பேரிலும் பல்வேறு வயது தரப்பினர், அதாவது வயதானவர்கள், அதே போல நடுத்தர வயது உடையவர்கள், ஆண்கள், பெண்கள் என அனைத்து தரப்பினரையும் பார்க்க முடிகிறது. இவர்கள் அனைவருக்குமே தற்பொழுது இந்த மருத்துவமனையில் தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மருத்துவர்கள் தொடர்ந்து இவர்களை கண்காணித்து வருகிறார்கள். மருத்துவமனை நிர்வாகத்தை தொடர்பு கொண்டு இவர்களுக்கு என்ன மாதிரியான சிகிச்சைகள் அளிக்கப்படுகிறது என்பது குறித்து கேட்டபொழுது இங்கு இருக்கக்கூடிய அனுமதிக்க அனுமதிக்கப்பட்டுள்ளவர்களுக்கு அனைத்து தரப்பினருமான சிகிச்சையும் அளிக்கப்படுகிறது. அவர்களுக்கு தேவையான மருந்துகளும் அனைத்தும் இரு இருப்பில் இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். இவர்களை பொறுத்தவரைக்கும் கை கால் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் இவர்களுக்கு காயமடைந்திருக்கிறது. இவர்களுக்கான சிகிச்சையானது தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது. அதே போல காயமடைந்தவர்களுடைய உறவினர்களும் அருகில் இருந்து இவர்களை தொடர்ந்து கண்காணிப்பில் பார்த்து வருகிறார்கள். அதே போல அனுமதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய உணவுகளும் வழங்கப்பட்டு இருக்கிறது. நியூஸ் செவன் தமிழ் செய்திகளுக்காக உத்தரப்பிரதேச மாநிலம் கான்பூரிலிருந்து ஒளிப்பதிவாளர் ரமகாந்துடன் மதியழகன்.